Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு பலன்கள். அதாவது இந்த புத்தாண்டானது வருகின்ற மார்கழி மாதம் பதினேழாம் தேதி வியாழக்கிழமை அன்று பிறக்க இருக்கிறது. அதாவது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ரிஷப ராசியில, அதுவும் கிருத்திகை நான்காம் பாதம் நட்சத்திரத்துல கன்னியா லக்னத்துல இந்த புத்தாண்டானது உதயமாகிறது. அப்போ இப்படி உதயமாகுகின்ற இந்த புத்தாண்டில் பார்க்கும் பொழுது இந்த வருடம் குருவினுடைய பெயர்ச்சியும் நடக்க இருக்கிறது. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பெயர்ச்சியாகிறது. எப்போ? அதாவது இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று. அதே போல ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சியும் இந்த வருடத்தினுடைய இறுதியில் நடக்க இருக்கிறது. அதாவது ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று ராகு பகவான் கும்பத்திலிருந்து மகரத்துக்கும் கேது பகவான் சிம்மத்திலிருந்து கடகமனைக்கும் பெயர்ச்சியாகிறது. அப்போ இந்த வருடம் முழுவதும் சனி பகவானானது மீனமனையில் இருக்கு. ஸோ இந்த வருடாந்திர கிரகங்களினுடைய அடிப்படையிலும் மாதாந்திர கிரகத்தினுடைய பெயர்ச்சியினுடைய அடிப்படையிலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எப்படிப்பட்ட தாக்கத்தை உருவாக்கும், என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் என்பதை பற்றி பனிரெண்டு ராசிகளுக்கும் டீட்டெயிலாக தனித்தனியே நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மிதுன ராசி அன்பர்களே, புத்தாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் ஏழாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு உங்க ராசியை பார்ப்பதும், இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே குரு பகவான் உங்க ராசியிலேயே அமர்ந்திருப்பதும், இந்த வருடத்தினுடைய தொடக்கமே பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னத்தில் விழுவதும், அதாவது உங்க ராசி அதிபதியினுடைய தன்மையில லக்னம் விழுவதும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு ஆண்டாக உங்களுக்கு அமைய போகிறது. ஒரு அபரிதமான வளர்ச்சியை பார்க்கக்கூடிய ஒரு ஆண்டாக இருக்கும். நினைத்தது நடக்கும், தொட்டது துளங்கும், எடுத்த காரியங்கள் ஜெயிக்கும். சுபம் சார்ந்த விஷயங்கள், சுபம் சார்ந்த விஷயங்கள், சுப காரியங்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். அதே சமயத்தில் உங்களுடைய நாட்டம் எல்லாமே சுகத்தை பெருக்கிக் கொள்ளக்கூடிய ஆர்வம் இருக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பரிபூர்ணமாக இருக்க போகிறது.
நினைத்த காரியங்கள் ஜெயமாகும். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் எதை எதெல்லாம் செய்ய முடியாமல் தவித்து கொண்டு விட்டு இருந்ததோ அதை இந்த வருடம் எடுத்து செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல வருடமாக அமையும். அது உதாரணத்துக்காக அரசாங்க வேலைக்காக எழுதி தோத்து போனது, அரசாங்க வேலையில் என்ட்ரி ஆகாம ஏதோ ஒரு வகையில் தடைகள் இருந்தவங்களுக்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசாங்க வேலை என்பது கன்ஃபார்மாக கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல வருடமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். இந்த வருடத்தினுடைய பிற்பகுதி, அதுவும் குறிப்பாக சொல்ல போனால் இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் குரு பகவான் ரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல தனஸ்தானத்தில் உச்ச பலத்தோட வலிமையாக இருக்க போகிறார். அதாவது தனகாரக கிரகமான குரு பகவான் தனஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு வலிமை பெறக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த மிதுனத்துக்கு அமையும். ஸோ இது வந்து நிச்சயமாக பனிரெண்டு வருடங்களுக்கு அப்புறம் இந்த ஒரு அமைப்பு வருது. அப்போ தனங்கள் பெருக்கக்கூடிய அமைப்பு, பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, தொழில் சார்ந்த விஷயத்தில் சில மாற்றங்களை செய்து ஒரு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப்போகிறது. நிறைய பேர்த்துக்கு குடும்பம் அமையும். குடும்பம் அமையில, திருமணம் நடக்கல அப்படின்னு இருக்கக்கூடிய அத்துணை மிதுனத்துக்கும் இந்த வருடம் வந்து திருமணம் நடக்கக்கூடிய ஆண்டாக அமையும். ஏன் சொல்றேன்னா, ஏழாம் அதிபதி உச்ச பலத்தோட குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறது ஒரு அற்புதமான ஒரு தன்மை. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்க வாக்கு பலப்படும். உங்க பேச்சை யாரெல்லாம் கேட்காமல் இருந்தாங்களோ அவங்க எல்லாம் உங்க பேச்சை கேட்பாங்க. குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் கஷ்டங்கள் விலகப் போகக்கூடிய ஒரு ஆண்டு. கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடோடு பிரிந்தவர்கள் ஒன்றிணைய முடியாமல் அப்படியே கொஞ்சம் இருக்கிறவங்க எல்லாம் இந்த வருடங்கள் ஒன்றிணையக்கூடிய ஒரு வருடமாக இந்த மிதுனத்துக்கு நிச்சயமாக அமையும். கல்வி சூப்பராக இருக்க போகுது. கல்வியில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டு. போன வருடங்கள் கல்வியில சாதிக்க முடியலன்னா கூட இந்த வருடங்கள் சாதிக்கக்கூடிய ஒரு வருடமாக அமையும். என்ன படிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருந்தீங்களோ அதை படிப்பீங்க. ஒரு சிலர் மருத்துவர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக மருத்துவம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. ஒரு இன்ஜினியர் ஆகணும், அதுவும் குறிப்பாக நல்ல கல்வி நிறுவனங்களில் படிக்கணுங்கிற எண்ணம் இருக்கும் பாருங்க, ஐஐடி, என்ஐடி. ஸோ இந்த மாதிரியான அந்த ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு சூப்பரான ஒரு வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
குழந்தை பாக்கியம் இல்லாத இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எப்படியோ போயிடுச்சு, நான் குழந்தை பாக்கியம் மட்டும் வேணும் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டு. ஸோ அதனாலேயே உங்கள் குடும்பத்தில் மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையப் போகிறது. ஏன்னா குழந்தை காரக கிரகமான அந்த குரு பகவான் உச்ச பலத்தோடு இருக்க போகிறார். இந்த வருடத்தின் தொடக்கத்திலேயே குரு பகவான் அஞ்சாம் இடத்தை பார்ப்பதும், குழந்தை ஸ்தானத்தை பார்ப்பதும், குழந்தை ஸ்தான அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் குரு பார்க்கின்ற காரணத்தாலும் இந்த வருட தொடக்கத்திலேயே ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நிறைய மிதுனத்துக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆண்டாக அமையும். சுப காரியங்கள், திருமணம் டக்கு டக்கு நடக்கும். அது முடித்த உடனே ஒரு வருடத்துக்குள்ளேயே குழந்தை பாக்கியமும் பெற்றுத்தரக்கூடிய அம்சமும் இந்த காலகட்டம் உண்டு. இந்த கடனால் தவித்து கொண்டிருந்திருப்பீங்க. கடன் நிறைய ஆகிப்போச்சு சார், கடனை எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற வழியே நமக்கு பிறக்கலை அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனத்துக்கு அந்த கடனை அடைப்பதற்கான வழி பிறக்கக்கூடிய ஒரு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையும். ஏன் சார் இப்படி சொல்றீங்க, எப்படி கரெக்டாக சொல்றீங்க அப்படின்னா, அந்த குரு பகவான், குரு தான் தனத்துக்கு காரக கிரகம் குரு அல்லவா, அந்த குரு பகவான் ஆறாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ கடனை அடைப்பதற்கு கடன் சார்ந்த விஷயங்கள், கடன் கேட்ட இடத்தில் கடன் கிடைக்கும், கடன் அடைப்பீங்க. அப்போ கடன் என்கின்ற அமைப்புக்குள்ள இழுத்து செல்லும், அதை கரெக்டாக டீல் பண்ணுவீங்க. அந்த கடனின் மூலமாக வெற்றிகளை குவிக்கக்கூடிய அமைப்பும் உண்டு. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா கடன் வாங்கி அதன் மூலம் டெவலப்மெண்ட், கடன் வாங்கி டெவலப்மெண்ட். ஸோ இந்த அமைப்புங்கிறது மிதுனத்துக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சூப்பராக இருக்க போகுது. நிறைய மிதுனத்துக்கு வலியிலிருந்து நிவாரணம் கிடைக்குங்க. ஒரு கேஸ், கோர்ட் கேஸ் போயிட்டு இருக்கு, ஒரு வம்பு வழக்குல செய்யாத குற்றத்துக்காக தண்டனை, ஒரு வழி என்கின்ற அமைப்பு இருந்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து விடுதலை பெறக்கூடிய ஒரு ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. ஏன்னா குரு பார்க்கிறார், ஒரு நல்லவன் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள் நல்ல விஷயங்களாக மாற்றப்போகிறது. இதுவரைக்கும் வழிகளை கொடுத்து கொண்டிருந்தது, இதுவரைக்கும் ஒரு நல்ல ஒரு இது கிடைக்கல, ஒரு தொழிலில் இருக்கிறாலும் சரி, வேலையில் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல வளர்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. எப்படி சார் சொல்றீங்க ஸ்ட்ராங்கா? பத்தாம் இடம் என்பது தொழில் ஸ்தானம். அந்த தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். பத்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உச்ச பலம் பெற்று அங்க பத்தாம் இடத்தை பார்க்கிறது சிறப்பு. ஏற்கனவே சனி உட்கார்ந்திருக்கார், பாக்யாதிபதி உட்கார்ந்திருக்கார், வழிகளை கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய எட்டாம் அதிபதியும் அங்கு இருக்கார். அப்போ குரு அந்த சனியை பார்த்து சமப்படுத்தப்படுகிறது. அப்ப தொழிலில் இருந்து வந்த பிரச்சனைகள், தொழிலில் இருந்து வந்த கடன்கள், தொழிலில் இருந்து வந்த எதிர்ப்புகள், பகைகள் நிச்சயமாக அது தடுக்கப்படும். அதிலிருந்து மீண்டு, அதாவது தொழிலில் ஒரு அப்படியே ஒரு ஒரு ஸ்டாக்னண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ சுறுசுறுப்படைந்து நிறைய கிளைகளை உருவாக்கக்கூடிய தன்மை, நிறைய மிதுன ராசி என்பவர்கள் சொந்த தொழிலுக்குள்ளே என்ட்ரி ஆவதற்கான பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அமையப் போகிறது. குரு பகவான் எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய யோகம் என்பது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உண்டு. நிறைய பேர் வந்து உங்கள் மனதில் உங்கள் ஆசைகள் விதைத்து கொண்டிருப்பீர்கள். நான் படித்த உடனே ஒரு பிஜி கோர்ஸாவது வெளிநாட்டில் போய் படிக்கணும், அல்லது வெளிநாட்டில் கண்டிப்பாக போய் அங்கே செட்டில் ஆகணும், வெளிநாட்டில் வேலை பார்க்கணுங்கிற எண்ணத்தில் இருக்கக்கூடிய மிதுனத்துக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு. வெளிநாடு, வெளி மாநிலம், அந்நிய தேசம் சென்று இருக்கக்கூடிய, அங்கே வேலை பார்க்கக்கூடிய, ஸ்டேட் கவர்மெண்ட் விட்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலைக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு, நிச்சயமாக உண்டு அப்படின்னு சொல்லுவேன். நிறைய பேர் வந்து பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகளை களையப் போகிறீர்கள். அப்பா சம்பந்தப்பட்ட, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட அண்ணன் தம்பி தங்கச்சிகளுக்குள்ள இருந்து வந்த சில கருத்து வேறுபாடுகள் களையக்கூடிய ஒரு வருடமாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உண்டு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிதுனத்துக்கு ஏற்றத்தையும் மனமகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் திருமண பாக்கியத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கவர்மெண்ட் சார்ந்த விஷயத்தில், அரசியல் சார்ந்த அரசியல்வாதிகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்லவைகள் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அமையப்பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஒரு துல்லிய பலன் வேணும். ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன மாதிரியான ஆதிபத்தியத்தில் இருக்கு, எந்த டிகிரியில் இருக்கிறது, இப்ப நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தரநாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்குங்கிறதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சொந்த தொழில் செய்வதற்குண்டான கொடுப்பினை இருக்கிறதா, அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்போ நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எந்த கோர்ஸ் எடுத்து படித்தா நம்மளுடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.